வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று தமிழக அரசியலையே அதிர வச்சிருந்தாரு. ஞானசேகரன் கேஸ் இருக்குல்ல, ஞானசேகரனுக்கு 30 வருட கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய மாணவிக்கு நடந்த கொடூரத்தின் காரணமாக அவன் தான் முக்கிய குற்றவாளி. 30 வருட கடுங்காவல் தண்டனை. அண்ணாமலை சில கேள்விகள் எழுப்பியிருக்காரு. சில கேள்விகளுக்கு இன்னும் விடையே கிடைக்கலையே, இதுக்கு முதல்ல 2 நாள் டைம் தரேன், தமிழக அரசாங்கம் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை செக் வச்சிருக்காரு. அண்ணாமலை சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன சாதாரண விஷயமா அதிர வச்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், 8:52 வரைக்கும் ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு மொபைல் ஃபோன், ஞானசேகரனுடைய மொபைல் ஃபோனு கிரைம் நடந்த அன்னைக்கு. 8:52க்கு பிறகு ஏரோப்ளேன் மோட்ல இருந்து வெளியே வருது. வெளியே வந்தோடனே ஞானசேகரன் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். 5 நிமிஷம் கழிச்சு அந்த அதிகாரி ஞானசேகரனுக்கு ஃபோன் பண்றாரு. எதுக்காக ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு காவலருக்கு ஃபோன் பண்ணா, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஏன் காவல்துறை அதிகாரி அவனுக்கு ஃபோன் பண்ணாரு அப்படின்னு அண்ணாமலை வேலிடான கேள்வி எழுப்பியிருக்காரு. ரெண்டாவது, 24ஆம் தேதி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு கொஞ்ச நேரத்தில் ஏன் ரிலீஸ் செய்யப்பட்டான்? பிறகு 25ஆம் தேதி மாலை மறுபடியும் ஞானசேகரனை கைது பண்றாங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னு ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, ஞானசேகரன் 24ஆம் தேதி கோட்டூர் சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய வட்ட செயலாளர், அவருக்கு 24ஆம் தேதி 6 வாட்டி கால் பண்ணியிருக்கான் ஞானசேகரன். கோட்டூர் சண்முகம் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு 2 வாட்டி கால் பண்ணியிருக்காரு மே 24ஆம் தேதி. கோட்டூர் சண்முகமும் மாசு அவர்களும் 2 முறை வந்து பேசியிருக்காங்க 24ஆம் தேதி. அடுத்து கோட்டூர் சண்முகம் இருக்காருல்ல, அவரு அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கேட்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பணியாளர், நட்ராஜன் அப்படிங்கிறது பேரு. அவருக்கு டிசம்பர் 23ஆம் தேதியிலிருந்து 24, 25, 26 4 நாட்கள்ல 13 முறை கால் பண்ணியிருக்காரு கோட்டூர் சண்முகம் அந்த நடராஜன் அப்படிங்கிற அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பணியாளருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து கோட்டூர் சண்முகம் அவர் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு 2 வாட்டி. எப்ப? டிசம்பர் 24ஆம் தேதி. இதனுடைய டாட்ஸ் எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வேலிடான கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கேள்விகள் எல்லாமே தமிழகத்தை அதிர வச்சிருக்கு. 2 நாள் டைம் தரேன், அதுக்குள்ள தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுக்கணும். விளக்கம் கொடுக்கல அப்படின்னா எந்த அதிகாரி, அந்த அதிகாரியுடைய ஃபோன் நம்பர் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயிலாக வெளியிடுவேன் அப்படின்னு அண்ணாமலை செக் வச்சிருக்காரா? ஒவ்வொரு மீடியாவும் எடுத்து இதை பேசணும். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் டிபேட் ஷோவாக நடந்திருக்கணும் ஒவ்வொரு மீடியாவிலையும். ஆனால் தேவையில்லாமல் கமலஹாசனுடைய இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா, மொழி குறித்து பேசியிருந்தார்ல, தமிழ்ல இருந்து தான் கன்னடம் உதயமானுச்சு அப்படின்னு பேசியிருந்தார்ல, அது ஒரு இஷ்யூ நடந்துக்கு இருக்கு. தக் லைஃப் படம் வந்து கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழக மீடியாக்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக இதை டிபேட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடத்த வேண்டிய டிபேட்டு அண்ணாமலை எழுப்பிய கேள்விகள்.
ஆனால் நம்ம தமிழக மீடியாக்களை பற்றி தான் தெரியும்ல. அட்லீஸ்ட் சில மீடியாவாவது, புதிய தலைமுறையாக இருக்கட்டும், தந்தி டிவி, அடுத்து பார்த்தீங்கன்னா நியூஸ் தமிழ் 24x7, இது மாதிரியான சேனல்கள் ஒரு நியூஸ் கார்டு, ஒரு பெட்டி செய்தி மாதிரியாவது போட்டிருக்காங்க அண்ணாமலையுடைய இந்த கேள்விகளை. ரெண்டு சேனல் மட்டும் வாயவே திறக்கலை. ஒன்று சன் நியூஸு, இன்னொன்று news 18 tamil nadu இருக்காங்களே, கார்த்திகை செல்வன் தான் அதனுடைய ஹெட்டாக இருக்கார். இப்போ ஒரு ட்விட்டர் பதிவு கூட போடலை கார்த்திகை செல்வன். அவருடைய சமூக வலைதள பக்கத்தில், எக்ஸ் வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் இஷ்யூவை பற்றியெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காரு, மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு பதிவு கூட அண்ணாமலை எழுப்பிய இந்த ஞானசேகரன் கேஸில் அண்ணாமலை எழுப்பிய கேள்விகள் குறித்து ஒரு சின்ன பதிவு கூட கார்த்திகை செல்வன் வெளியிடவே இல்லை. அடுத்து குணசேகரன் சன் நியூஸுடைய ஹெட்டு, அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் போய் பார்த்தாலும் ஒரு சின்ன பதிவு கூட அண்ணாமலை எழுப்பிய கேள்விகள் குறித்து அவர் வாயவே திறக்கலை. சரி, அவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல். மீடியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு தேடி பார்க்கும்போது, நான் சொல்லும்போது பக்கத்திலேயே இவங்களுடைய பக்கங்களுடைய பேஜஸ் வரும். ஸ்க்ரீன் ரெக்கார்டர் போட்டு வச்சிருந்தேன், அது பின்னாடி வந்து டெலிகாஸ்ட் ஆகும், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் டவுட் இருந்துச்சுன்னா. news 18 tamil nadu இருக்காங்களே, அவங்களுடைய பேஜுக்குள்ளே போய் பார்க்கும்போது அண்ணாமலை நேற்று காலையில் இந்த இஷ்யூவை எழுப்புறாரு. 6 மணி நேரம் 7 மணி நேரம் கிடக்குது. 5:30 மணிக்கு மேலே செக் பண்ணி பார்க்கும்போது, 5 மணிக்கு மேலே செக் பண்ணி பார்க்கும்போது 6 மணி நேரம் ஆயிடுச்சு அண்ணாமலை இந்த குற்றச்சாட்டெல்லாம் எழுப்பி. 6 மணி நேரமாக ஒரு ஒற்றை பதிவு கூட news 18 tamil nadu அவங்களுடைய பேஜில் போடவே இல்லை. சன் நியூஸும் ஒரு சின்ன பதிவு கூட அவங்களுடைய பேஜில் போடவே இல்லை. நீங்களாம் மீடியாக்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் காரி துப்புறாங்க. நேத்தே அண்ணாமலை எழுப்பிய கேள்விகள் குறித்து டிபேட் ஷோ நடத்திருக்கணும், நடத்தவே இல்லை. சரி, மற்ற மீடியாக்களாவது ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டிருக்காங்க. பாலிமரை தவிர பாலிமர் நியாயமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாலிமர் முடிஞ்ச அளவுக்கு பிரேக்கிங் நியூஸ்லாம் வந்து போட்டாங்க. பாலிமரை தவிர மீதி எந்த மீடியாவும் பிரேக்கிங் நியூஸ்லாம் போடலை, ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டிருக்காங்க. அந்த பெட்டி செய்தியை கூட சன் நியூஸும் news 18 தமிழ்நாடும் குணசேகரனும் கார்த்திகை செல்வனும் போடவே இல்லை அப்படிங்கிறதான் ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவுடைய தொண்டர்கள் கார்த்திகை செல்வனெல்லாம் டேக் பண்ணி நீங்கள்லாம் மீடியாக்காரங்க தானா, என்ன இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. இப்போ இந்த விவகாரம் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேச பொருளா மாறி இருக்கு. இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.